மாற்றுத்திறனாளி. மாறிப்போன உலகில் எங்களை பற்றிய சிந்தனை மட்டும் காலம் காலமாக இன்னும் அப்படியே. நாங்களும் உங்களைப் போன்றுதான் என்று நினைக்கும் போதெல்லாம் அத்தன்னம்பிக்கையை தகர்க்கும் விதமாய் உங்களின் பார்வை எங்களை தாக்குகிறது. நீங்கள் சாதாரணமாக செய்பவற்றை எங்களால் சாதாரணமாக செய்ய முடியாது என்றாலும் நீங்கள் அதை சாதனையாக பார்ப்பது எம்மை வேதனைப்படுத்துகிறது. இப்படி பிறவி எடுக்க நாங்கள் விரும்பியதும் இல்லை, இப்படி பிறவி எடுத்து விட்டோம் என்று வாழ்வை அதற்காக வெறுத்ததும் இல்லை. எங்களை நீங்கள் அடையாளப்படுத்தும் போதெல்லாம் ஊமை, குருடு, நொண்டி இவ்வாறு எங்கள் குறைகளை குத்தி காட்டித்தான் பேசுவீர்களாமே. குறைகளுடன் இருந்தாலும் அவற்றை நாம் ஒரு நாளும் குறைகள் என எம்மை குறைத்து மதிப்பிட்டதே கிடையாது. அனைத்தும் இருந்தும் நிறைவாக இல்லாத நீங்கள் குறைகளுடன் நிறைவாக வாழும் எங்களை குறைக்கான தகுதியே இல்லை. எங்கள் உறுப்புகளும் உணர்வுகளும் நிறைவில்லாமல் இருக்கலாம், உள்ளம் உறுதியில்லாமல் இருந்ததே கிடையாது. எப்படி இருக்கையில் முயற்சி செய்ய தவறியதில்லை, முன்னேற பயந்ததில்லை, குறைகளை குத்தம் சொன்னது இல்லை. இவ்வாறு இருக்கையில் எங்களில் என்ன குறையை கண்டீரையா? எங்களில் என்ன குறையை கண்டீர்?